அதாவது இது தற்குறித்தனமான விமர்சனம். அது அஜித்குமார் குடும்பத்திற்கு சென்று ஆறுதல் சொன்ன விஜய் ஏன் கவின் குடும்பத்திற்கு போகவில்லை? விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்களா? அஜித்குமாருக்காக பேசிய மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் கவினுக்காக பேசவில்லை? அப்ப கவின் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்காக பேச மறுக்கிறார்களா, தயங்குகிறார்களா, அல்லது மற்ற சமூகத்தினுடைய வாக்குகள் பெற முடியாமல் போய்விடுமோ என்று தயங்குகிறார்களா? பல கோணங்களில் விமர்சிக்கிறாங்க. அந்த விமர்சனம் செய்கிற யாரும் கருணை அடிப்படையில் அல்லது வந்து மனசாட்சியின் அடிப்படையில் அல்லது மாந்தநேயத்தின் அடிப்படையில் இது சரி என்று சொல்வதற்கு யாருக்கும் மனமில்லை. படுகொலையான கவின் அந்த கிராமத்திற்கு கொஞ்சம் தூரத்தில் தான் அவர் வந்து பிரச்சாரம் பண்றாரு. ஏன் போல அவர்? நயினார் நாகேந்திரன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், விடுதலை சிறுத்தைகள் கலந்துக்கும். நடத்த தயாரா?
இல்லை, கலந்துக்க முடியுமா உங்களால? உங்க உங்க கூட்டணி விடாதுங்களா?
கலந்துப்போம், நீங்க அறிக்கை சொல்லுங்க. அறி எங்க சாதி ஒழிப்புக்காக நிற்கிற பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏன் நீங்க தலைவர் விமர்சிக்கப்படுறாருன்னா, எங்கள் தலைவர் களத்தில் முதல்வனா இருக்கிறாரு. குற்றம் சாட்டணும்னா அண்ணன் திருமாவளவன் மீது குற்றம் சாட்டணுமா, இல்ல ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டணுமா? ஏன் நீ எங்க மேல குற்றம் சாட்டுறீங்க? சரி, நாங்க முதல்வர்கிட்ட கூட்டு போனோம்ல, நீங்க எவ்வளவு நாளா கூட்டு போல? படுகொலை நடந்து எவ்வளவு நாளாச்சு?
எல்லாத்துக்குமே முதல் ஆளாக குரல் கொடுக்கிறாரு. குரல் கொடுத்து கண்டித்து என்ன பிரயோஜனம்ன்ற ஒரு கேள்வி எழும்புதுல.
அது எல்லார்கிட்டையும் எழுதாங்க செய்து. ஆணவ படுகொலையை கண்டிச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் எடப்பாடி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், விடுதலை சிறுத்தைகள் கலந்துக்கும். கண்டிக்க தயாரா? ஆர்ப்பாட்டம் நடத்த தயாரா? பட்டியல் சமூக மக்கள் அவங்களை ஓட்டுவாங்க இல்லையா? அப்போ நீங்க எல்லாம் எதுவுமே கேட்க மாட்டீங்க, விடுதலை சிறுத்தை மட்டும் விமர்சனம் பண்ணுவீங்கன்னா நீங்க யாரு? இப்போ பாஜகவும் எதிரின்றாரு, திமுகவும் எதிரின்றாரு. பாஜக எந்த விதத்துல எதிரி, திமுக எதுல எதிரி? திமுக எதுக்குறாருன்னா அதிமுக ஆதரிக்கிறாரு. அப்ப அதிமுக ஆதரிக்கிறாருன்னா அதிமுக பிஜேபி பக்கம் இருக்குது. அப்ப இவரும் பிஜேபி பக்கம் இருக்கிறாரா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் தந்தை மற்றும் அதே போல் திருமாவளவன் அவர்கள் இருவரும் சேர்ந்து முதலமைச்சரை தலைமைச் செயலகத்தில் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு என்பது வந்து எப்படி விமர்சனத்துக்குள்ளாகி இருக்குன்னா, துக்கம் நடந்த இடத்திற்கு போய் செல்லாம் முதல்வரே நேரில் பார்க்காம இந்த இதுக்கு பாதிக்கப்பட்டவர்களை அவரை கூப்பிட்டு பா பார்க்கறது எந்த வகையில் நியாயம் அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்குது. இதற்கு காரணம் என்னன்னா, முன்னாடியே தூத்துக்குடிக்கு முதல்வர் போயிருக்கும் பொழுது கூட அங்கே போய் தான் ஃபோன் பண்ணி துக்கம் விசாரிச்சார். சென்னையில் இருக்கும்போது எதுவுமே கேட்கல. இப்படி பல விமர்சனங்கள் ஆகிருக்கும்போது கவின் தந்தை மற்றும் திருமாவளவன் அவர்கள் பார்த்துருக்குறாங்க. இந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்லை, எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் அண்மையில் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் அவர்களை தந்தையை அழைத்து முதல்வரை சந்தித்து அந்த குடும்பத்திற்கு தேவையான இழப்பீடை கொடுக்கணும், அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கணும், அந்த குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். இதை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்டு இருக்கிற மிகப்பெரிய வந்து ஒரு துயரத்துக்கு ஆளாயிருக்கிற அந்த குடும்பத்திற்கு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் தலைவருக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களை சந்திப்பதற்காக வரவழைத்து அவரை சந்தித்து அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் அந்த குடும்பத்திற்கு தேவையான அந்த அந்த கவின் தம்பிக்கு அரசு வேலையும் வழங்குவதற்கான ஒரு உத்தரவாதத்தை பெற்று தந்திருக்கிறார்.
ம்.
இந்த சந்திப்பை மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பல கோணங்களில் விமர்சிக்கிறாங்க. ஆனால் அந்த விமர்சனம் செய்கிற யாரும்
ம்.
கருணை அடிப்படையில் அல்லது வந்து மனசாட்சியின் அடிப்படையில் அல்லது மாந்தநேயத்தின் அடிப்படையில் இது சரி என்று சொல்வதற்கு யாருக்கும் மனமில்லை.
இது எப்படி சரியாகும்?
ஏன் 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 அதை சொல்ல வர கேள்வி.
ம்.
அதாவது ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினுக்காக வேண்டி எத்தனை தலைவர்கள் வரிந்து கட்டி கொண்டு வீதிக்கு வந்திருக்கிறார்கள்?
ம்.
ஒரு கேள்வி.
ம்.
எங்கள் தலைவர் கவினுடைய தந்தையை அழைத்து முதல்வரிடம் சென்றதை விமர்சனம் செய்கிறார்கள் அல்லவா? என்னுடைய கேள்வியை நான் கேட்கிற அந்த தலைவர்களுக்கு, நீங்கள் ஊடகவியலாளர் சரியான ஒரு கேள்வி என்னிடம் கேட்டிருக்கிறீர்கள்.
ம்.
முதல்வரை சந்தித்தது சரியா? இது ஏற்புடையதா? தூத்துக்குடிக்கு சென்றபோது கவின் வீட்டுக்கு தொலைபேசி மூலமாக முதல்வர் வந்து பேசினார், அவ்வளவுதான் என்று கேட்கிறவர்கள் கவின் குடும்பத்தை சந்தித்து எத்தனை தலைவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்கிறார்கள்? அந்த படுகொலையான நடந்த இரண்டு நாட்களில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மதிப்பிற்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் சென்றார். அதற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம்.
ஆனால் அவர் சென்றது ஆறுதல் அளித்தாலும் கூட அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னார் என்றால், பாதிக்கப்பட்ட அந்த அவருடைய தந்தை அந்த படுகொலை செய்யப்பட்ட சுர்ஜித்தும் படுகொலைக்கு காரணமான சுர்ஜித்தும் அவருடைய தந்தை தாய் இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அது நியாயமானதுதான், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அல்லது தேர்தலுக்காக சொன்னாரோ இல்லை வந்து நாம் இந்த இடத்துக்கு வந்து விட்டோம், பத்திரிகையாளர்கள் கேள்வியை கேட்டு விட்டார்கள் என்று சொன்னாரோ என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவர் அதை ஆதரித்து பேசினார்.
ம். ம்.
தவறு செய்தவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் சொன்னாரா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கு விமர்சனம் செய்கிறவர்கள் எத்தனை தலைவர்கள் கவின் படுகொலையை கண்டித்து போராட்டம் நடத்திருக்கிறார்கள்? இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த விமர்சனத்தை ஆரோக்கியமான முறையில் சரியான அணுகுமுறையில் பேச தகுதியற்ற தலைவர்கள் எங்கள் தலைவர் மீது கடுமையான தற்குறித்தனமான விமர்சனங்களை தான் முன்வைக்கிறார்கள். இந்த விமர்சனம் எதை காட்டுகிறது என்றால், பாதிக்கப்பட்ட உடனேயே குரல் கொடுப்பதும் விடுதலை சிறுத்தைகள் தான், அண்ணன் திருமாவளவன் தான். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இன்று வரை ஆறுதல் சொல்லிக்கொண்டு அவர்களுக்கான பாதுகாப்பை, அவர்களுக்கான ஆலோசனையை பேசியதோடு மட்டுமல்லாமல் தமிழக முதல்வர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டும் என்கிற கடமை உணர்வோடு, பொறுப்புணர்வோடு செய்ய செய்ததை அவர்கள் வந்து வாழ்த்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, கடுமையாக விமர்சிக்கிறார்கள்.
இல்ல, இந்த கடமை உணர்வு இதெல்லாம் நீங்க சொல்றது கரெக்ட் தான் என்ற வரைக்கும் அவங்களோட திருமாவளவன் அவர்கள் நிற்கிறாரு. ஆனா அந்த நிற்கக்கூடிய அந்த இது என்பது ச சரியானதான்ற கேள்வி எழும்புல. ஏன்னா இப்ப சமூக நீதி ஆட்சியோட ம கூட்டணி வச்சிருக்கிற நீங்க, அப்ப இந்த ஆளக்கூடிய ஆட்சி என்ன பண்ணியிருக்கணும்? அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். நீங்க கோரிக்கை வச்சிருந்தீங்க அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பணி வழங்கணும்னுட்டு. ஆனா சமூக நீதி ஆட்சி தானா முன்வந்து இதெல்லாம் செஞ்சிருக்கணும்ல. இன்னைக்கு அதை செய்யாம இருந்திருக்குது, அதை எதிர்த்து கண்டிச்சிருக்கணும் நீங்க. அப்படி இல்லாம இன்னைக்கு கவின் தந்தையை நீங்களே கூப்பிட்டு வந்து பார்க்க வைக்கிறது இது நியாயமா?
இல்லை, நான் என்ன சரி, நீங்கள் சரியான கேள்வி கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, எங்கள் தலைவர் சந்திச்சதை வந்து விமர்சனம் பண்ணுறாங்களா? அதை தானே நீங்கள் கேள்வியை கேட்குறீங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னாக்கா, இந்த கவின் த குடும்பத்திற்காக, இந்த ஆணவ கொலைக்காக இந்த அரசியல் பேசுகிற இந்த தலைவர்கள் ஏன் வீதிக்கு வரலன்னு நான் கேட்குறேன். எத்தனை தலைவர்கள் கவின் தந்தையை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறார்கள்? இன்றைக்கு இருக்கிற
சீமான் வந்தாரு,
சீமான் வந்தார், சரி, வேற யார் வந்தா?
ஜான் பாண்டியன் போய் நின்னாங்க களத்துல, கிருஷ்ணசாமி அவர்கள் போனாங்க.
சரி சரி, வேற யார் வந்திருக்கா? டிடிவி தினகரன் போயிருக்கிறாரா? மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் போயிருக்கிறாங்களா? தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் போயிருக்கிறாரா? ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் போயிருக்கிறாரா? கொங்கு ஈஸ்வரன் போயிருக்கிறாரா? எடப்பாடி போயிருக்கிறாரா? மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அந்த படுகொலை நடந்த அன்றைக்கு மறுநாள் தூத்துக்குடியில் தான் பிரச்சாரம் பண்றாரு.
ம்.
அந்த படுகொலையான கவின் அந்த கிராமத்திற்கு கொஞ்சம் தூரத்தில் தான் அவர் வந்து பிரச்சாரம் பண்றாரு. ஏன் போல அவர்? எங்களை விமர்சிக்கிற அளவிற்கு இது வந்து சரியல்ல, இது தவறு, ஏன் இவர் போய் அங்கே போய் முதல்வரிடம் அழைத்து கொண்டு பார்க்கிறார் என்று கேட்கிறார்களே, இவர்கள் எல்லோரும் ஏன் அதை கண்டிக்கலன்னு கேட்கிறேன்.
ம்.
ஏங்க, அந்த படுகொலையை கண்டித்து முதன் முதலில் உண்மையாக, உணர்வாக, மிக நேர்த்தியாக இது கண்டிக்கத்தக்கது என்று நெஞ்சுரத்தோடு பேசிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவங்க.
சரி, ஓகே, இது கண்டிக்கல.
இதை இதை வந்து இதை வந்து கண்டிக்க துப்பு இல்லாத, இந்த ஆணவ படுகொலை செய்தது கண்டி கண்டிக்கத்தக்கதுன்னு துப்பு இல்லாத, இந்த குற்றவாளிகளை கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்ல துப்பு இல்லாத, இந்த க கவின் தந்தையை பார்த்து ஆறுதல் சொல்ல துப்பு இல்லாத, இந்த கவின் குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அறிக்கை கொடுக்க துப்பு இல்லாத, இந்த பாதுகாப்பு வழங்குவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று ஜனநாயக அடிப்படையில் யாரும் வேண்டுகோள் வைக்க துப்பு இல்லாத இந்த தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகள் பற்றி பேசுவதற்கு, அண்ணன் திருமாவளவனை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை இல்லை, அருகதை இல்லை.
ம். ம். ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறது சரி, யாருமே விமர்சனம் செய் அந்த கண்டிக்கலை இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், இன்னொன்று என்னன்னா திமுக நம்மளோட மகனுக்கு இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்குன்னு சொல்லி அவருடைய கவின் தந்தையார் எந்த அளவுக்கு விமர்சனம் விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி இருக்கக்கூடியவரை சமரசம் பேசி திருமாவளவன் இப்படி கூப்பிட்டு வந்தது இருக்கிறார்ல.
என்ன அதாவது இது தற்குறித்தனமான விமர்சனம். அது சமரசம் பேசுறதுன்னா என்ன சமரசம் எனக்கு புரியல எனக்கு.
ம்.
சரி, நான் கேட்குறேன், சமரசம் சரி சமரசம் பேசுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, சரி அவங்க பார்வையில் எங்க மேல சமரசம் பேசுறாங்கன்னு எங்க மேல ஒரு அரசியலை பேசுறாங்கல்ல, தவறான அரசியலை அற்பத்தனமான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கல்ல.
சரி, சரி.
அஜித்குமார் படுகொலை செஞ்ச அடுக்கு அஜித்குமார் இப்போ காவல்துறையில் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்ல, அன்றைக்கு விஜய் போனார்ல, விஜய் போனாரா இல்லையா?
ம். ம்.
பார்த்தாரா இல்லையா? சரி, விஜய் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தவர் அண்மையில் மதுரைக்கு போனார்ல, மாநாட்டுக்கு நடத்தினார்ல. இந்த மதுரை மாநாட்டுக்கு போனவர் ஏன் கவின் குடும்பத்துக்கு போய் த சந்தித்து ஆறுதல் சொல்லலை? ஏன் கவின் தந்தையை பார்க்கல? இது யாரும் விமர்சித்திருக்காங்களா?
சா சாதி அரசியலை பேசுகிறாரா விஜய்?
இது இது இதை இதை அதை நான் சொல்ல வரல.
ஆ.
இதை ஏன் கண்டிக்கவில்லை?
ம்.
அஜித்குமார் குடும்பத்திற்கு சென்று ஆறுதல் சொன்ன விஜய் ஏன் கவின் குடும்பத்திற்கு போகவில்லை? விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்களா? செய்யல.
ம்.
சரி, விஜய் அஜித் குடும்பத்திற்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசிய முதல்வர் ஏன் கவின் குடும்பத்திற்காக பேசவில்லை? மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அண்ணன் ஸ்டாலினை பார்த்து ஏன் கேட்கவில்லை? இன்றைக்கு திமுக அரசு மீது குற்றம் சாட்டுகிற மற்ற தலைவர்கள் அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களை பார்த்தினாலும் அரசியலுக்காக பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? எங்கள் தலைவரை பேசுகிறவர்கள் தமிழ்நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்த தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்தில் இருக்கிற அண்ணன் ஸ்டாலினை பார்த்து இந்த கவின் குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க திமுக அரசு தயங்குகிறது கேட்டிருக்கலாமா இல்லையா?
ம்.
திமுக அரசு, தமிழ்நாடு அரசு, அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எதற்காக கவின் குடும்பத்தை நேரில் சென்றுட்டு பார்க்கவில்லை என்று அண்ணன் ஸ்டாலினை பார்த்து கேட்காமல் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அந்த பொறுப்புணர்வோடு கடமை உணர்வோடு செய்த எங்கள் தலைவரை பார்த்து விமர்சிக்கிறவர்கள் ஏன் அவர்களை விமர்சிக்கவில்லை? ஓ இந்த இந்த அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த சமூகத்திற்காக முதலில் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதன் தலைவர் அண்ணன் திருமாவளவன். இதை பொறுத்து கொள்ள முடியாத சில சங்கி அரசியலை பேசக்கூடியவர்கள், சங்கிகளோடு துணை நிற்கக்கூடியவர்கள், சனாதன புத்தி கொண்ட பார்ப்பன புத்தி கொண்ட இந்த அற்பத்தனமான அரசியலை பேசக்கூடியவர்கள் எங்கள் மீது சேற்றை வாரி பூசுகிறார்கள். அது ஒன்றும் எங்களை செய்யாது.
ஓகே. இப்ப நீங்க விஜய் வந்து இது போய் ப- நேர்ல பார்க்கல, அஜித்தை பார்த்தாரு அப்படின்ற ஒரு இதை முன்வைக்கிறீங்க நீங்க. ஆனா அந்த மாநாட்டுல வந்து அஹ், ஆணவ கொடு- படுகொலை என்பது ம- முக்கிய பிரச்சனையா இருக்குது. தொடர்ந்து இது நட- நடைபெற்று இருக்குது. இதை வந்து விஜய் பேசுவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா விஜய் அவர்கள் இதை பத்தி பேசல. அஹ் இதை எதை அஹ், முன்னிறுத்தி அவர் பேசாம இருந்திருப்பார் நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, விஜய் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இது வந்து இரண்டாவது மாநில மாநாடு. நான் வந்து விஜய் போனதை கேட்கவில்லை என்று ஏன் விமர்சிக்கவில்லை என்று நான் சொல்கிறேன். ஆனால் விஜய் போ போகாதது போல் மற்ற தலைவர்கள் யார், அதாவது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் யாருமே கவின் குடும்பத்துக்கு சந்தித்து ஆறுதல் சொல்லலை, கவின் குடும்பத்திற்காக யாரும் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கல, கவி கவின் ஏற்பட்ட வந்து துயரம்னு கூட யாரும் சொல்லலை.
ம்.
அதை வந்து சந்திக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அது சாதி தடையாக இருக்குது.
ம்.
பொதுவெளியில் ஜனநாயகத்தை பேசுகிறாங்க, அரசியலை பேசுகிறாங்க, ஆனால் அதற்கு வந்து சாதி மிகப்பெரிய தடையாக இருக்குது. இப்போ எடப்பா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே வந்து இன்னும் போகலை, சரிங்களா?
ம்.
அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இந்த பட்டியல் சமூக மக்கள் பள்ளர்களோ பறையர்களோ அருந்ததியர்களோ அல்லது மலைவாழ் மக்களோ இந்த மக்களெல்லாம் வந்து ஏன் வந்து நாம் அதிமுகவில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி எழுது எல்லார் மத்தியிலும். இப்போ ஊடக சமூக ஊடகத்தின் மூலமாக இந்த செய்திகள் பேசப்படும் போது அப்போ வந்து அஜித்குமாருக்காக பேசிய மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் கவினுக்காக பேசவில்லை? அப்போ கவின் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்காக பேச மறுக்கிறார்களா, தயங்குகிறார்களா, அல்லது மற்ற சமூகத்தினுடைய வாக்குகள் பெற முடியாமல் போய்விடுமோ என்று தயங்குகிறார்களா என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு மக்கள் மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறது. இப்போ விஜயனுடைய மாநாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
எதிர்பார்ப்புனா விஜய் வந்து ஒரு சினிமா பிரபலம், அவர்கிட்ட மிகப்பெரிய ரசிகர்கள் இருக்கிறார்கள், ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அதை வைத்து இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறார். இப்போது இந்த அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு இரண்டாவது மாநில மாநாட்டில் தேர்தல் நெருங்குகிற இந்த காலகட்டத்தில் விஜய் என்ன சொல்ல போகிறார், அவர் என்ன கோரிக்கையை முன்வைக்கப் போகிறார், அவர் அவருடைய அரசியல் வியூகங்களை என்ன வகுக்கப் போகிறார், அவருடைய தொண்டர்களுக்கு என்ன வழிகாட்டப் போகிறார், என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்றப் போகிறார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையும் அவர் கொள்கை அடிப்படையில் அடுத்து நான் தான் ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரகடனத்தை செய்வார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி எதுவுமே அவர் அரசியல் சார்ந்தோ சமூகம் சார்ந்தோ அல்லது வந்து தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தோ எதையுமே அவர் பேசலை.
ம்.
எம்ஜிஆரை வந்து கொள்கை தலைவராக அதில் பேசுகிறாரு, தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக பேசுகிறாரு, புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவர் கொள்கை தலைவராக பேசுகிறாரு. அவர் பெரியாரை பற்றியும் பேசலை, அம்பேத்கரை பற்றியும் பேசலை, எம்ஜிஆரை பற்றி பேசுகிறார், மரியாதைக்குரிய மறைந்த விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறார்.
ம். பேசுறார்.
ஆனால் அந்த அரசியல் அந்த மாநாட்டில் அந்த அந்த மாநாடு நிகழ்வுகள் வந்து எப்படி வந்து தொடங்கணும், அது எப்படி அதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம். ஓகே.
அதாவது அவர் தெளிவாக பே ப செய்தார் என்றதை தாண்டி அதை வந்து ஒரு சினிமா ஷோ மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு ஷூட்டிங் ஷோ மாதிரி தான் இருந்துச்சு.
இல்ல, தீர்மானங்கள் போட்ட தீர்மானங்களை கூட வாசிக்காம அப்படியே அவங்க பத்திரிகை பத்திரிகை ஊடகங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, அது அதுதான் நான் சொல்ல வரேன். நான் அதை தீர்மானங்கள்லேயே குறிப்பாக இப்போ வந்து பாசிசத்தை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ. ம்.
இப்போ பாசிசத்தை எதிர்ப்பதற்கான தீர்மானங்கள் வ வக்ஃபு திருத்த சட்டம் போட்டாங்க.
ம்.
அது மாதிரி வந்து ஒன்றிய பாஜக அரசு தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக, குறிப்பாக கல்வி தொகையை வந்து கொடுக்க மறுக்காமல் இருக்கிறதுக்காக அவர் எந்த தீர்மானத்தையும் போடலை. அப்போது ஆணவ கொலை தனிச்சட்டம் வேண்டும்னு சொல்லி தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி கோரிக்கை எழுது. அப்போது இந்த ஆணவ கொலை தடுப்பதற்காக என்ன அவர் வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவார்னு எதிர்பார்த்தோம். அந்த தீர்மானத்தையும் நிறைவேற்றலை. இப்போ தேர்தல் குறித்து அவர் என்ன வியூகங்களை எடுக்க போறாரு, எப்படி தேர்தலை கையாள போறாரு அப்படிங்கிறத பற்றியும் அவர் வந்து வகுக்கலை. இப்போ திமுகவை எதுக்குறாரு அப்படின்னு சொல்றாரு. திமுகவை எதுக்கிறதுக்கு என்ன அது விளக்கம் அதுவும் சொல்லலை அவர்.
ம், ம். சொல்லல. ஆ.
இப்போ பாஜகவும் எதிரின்றாரு, திமுகவும் எதிரின்றாரு. பாஜக எந்த விதத்தில் எதிரி, திமுக எதில் எதிரி?
ஒருவேளை திமுகவை எதிர்த்துட்டாலே வாக்குகள் வந்துரும்ன்ற ஒரு எண்ணத்துல அவர் பேசக்கூடிய.
அது அவருடைய அவருடைய அனுமானம்.
ம்.
திமுகவை எதிர்த்தா வாக்கு வந்துடும் அப்படின்றது அவருடைய அனுமானம். அப்போ திமுகவை எதுக்குறதுன்னா அப்போ அதிமுகவை ஆதரிக்கிறாரா?
ம்.
திமுகவை எதுக்குறாருன்னா அதிமுக ஆதரிக்கிறாரு. அப்போ அதிமுக ஆதரிக்கிறாருன்னா அதிமுக பிஜேபி பக்கம் இருக்குது. அப்போ இவரும் பிஜேபி பக்கம் இருக்கிறாரா?
ஓகே.
அது நாம அவரோட கேள்வியிலேருந்து வருது.
ம், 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 ம்.
திமுகவை எதிர்ப்புனாக்கா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக ஒரு பெரிய கட்சி. இப்போ திமுக ஒரு அணிக்கு தலைமை தாங்குது, அதிமுக ஒரு அணிக்கு தலைமை தாங்குது. திமுகவை முற்றிலுமாக எதிர்க்கிறாரு, அதிமுக அவர் பேசலை. அப்போ திமுக எதுக்குறாருன்னா அதிமுக ஆதரிக்கிறாரு. அப்போ அதிமுக ஆதரிக்கிறாருன்னா அதிமுக பிஜேபியோட இருக்கு. இது என்ன பார்வை?
அப்போ ஒரு கேள்வி எழும்புது, நம்ம இ- இவங்களுடைய ஒ- ஒன்றிணைறாரான்றது.
எழுதல.
ஆ.
அப்போ இந்த ஆணவ படுகொலை குறித்து குறைந்தபட்சம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறவர் இந்த ஆணவ படுகொலை குறித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்குமா இல்லையா?
தீர்மானத்தை எ- எ- அதாவது தீர்மானங்கள்ல இருந்தது, அவர் பேசணுன்றது தான் எல்லாரோட இதுவும்.
இல்லை, தீர்மானமே இல்லை. அது பேசினதா இருந்ததான்றது அப்புறம் மது பொது மேடையில் அவர் வெளிப்படுத்தணும்ல, படிக்கணும்ல, அதுதானே தெரியும் உங்களுக்கு.
ஆ. ம். ஆ. இல்ல, இயல்பா அவர் பேச்சுக்கள் முப்பத்து முப்பத்தைந்துல இருந்து முப்பத்தி எட்டு நிமிடங்கள் பேசுறாரு. அப்ப இந்த மாதிரிலாம் பேசுவாருன்ற எதிர்பார்ப்புகள் இருந்தது. அப்ப இன்னும் தேர்தலை சந்திக்கல, அஹ், மாநாடுகள் இது மாதிரியான அரசியலை தான் முன் வச்சுட்டு வராங்க. அப்படின்னு இருக்கும் பொழுதே இந்த ஆணவ படுகொலை கண்டித்து பேசுறதுக்கான தயக்கம் என்னவா இருக்கும் அவருக்கு?
இல்லை இல்லை
வாக்குகளை பெற முடியாத சூழல். இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் எப்படி கணக்கு போடுறாங்களோ அதே கணக்கை தான் விஜய் அவர்களும் போடுறாரு.
இல்லைங்க. இதில் வந்து குறிப்பாங்க நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய வந்து வளர்ச்சியை, விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை ஏன் விமர்சிக்கிறாங்கனாக்கா, அது வந்து பட்டியல் சமூகம் மட்டுமா இல்லை, மற்ற சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு பெரிய பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது எந்த தளமாக இருந்தாலும் சரி, எந்த களமாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம நேர்த்தியாக நாங்கள் பயன்படுறோம். அதில் எங்களுடைய தலைவர் வந்து எல்லா விதங்கள்லையும் முன்னுதாரணமாக இருக்கிறார். எங்க எங்க ஏன் எங்கள் தலைவர் விமர்சிக்கப்படுறாருன்னா, எங்கள் தலைவர் களத்தில் முதல்வனாக இருக்கிறாரு.
கருத்தில் சிறந்த தலைவனாக இருக்கிறாரு. அப்போது இது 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 இதுவெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறுது.
ம்.
இப்போது பாரதிய ஜனதா கட்சி எங்கள் தலைவர் தான் விமர்சிக்குது. இப்போது ஜனநாயக சக்திகளாக இருக்கிறோம், நாங்கள் திராவிடம் பேசுகிறோம், நாங்கள் பெரியாரியத்தை பேசுகிறோம், நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சி தமிழ் உரிமைக்காக பேசுகிறோன்னு சொல்லி பசுந்தோல் போத்திய புலி மாதிரி பேசக்கூடிய தலைவர்கள் வந்து ஆணவ படுகொலை கண்டிக்க யாருக்குமே துப்பு இல்லைங்க.
ம்.
இப்போது எங்கள் தலைவர் வந்து எந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கை பெற்ற தலைவராக இருந்தார் என்றதை படுகொலை செய்யப்பட்ட கவினுடைய தந்தை முதலிலே வந்து உறுதிப்படுத்தினார். இன்றைக்கு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை கூட ஐயா கவின் அப்பா சொல்லலை. எனக்காக ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவர் டெல்லியில் இருக்கிறாரு, பாராளுமன்றத்தில் பேசுவார், அவர் எனக்கு நம்பிக்கையான தலைவர் அப்படி சொன்னார்ல.
ம். பேசுவாரு.
அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம், செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதன் அடிப்படையில் அதன் அடி அதன் அடிப்படையில் தான் வந்து கவினுடைய தந்தையை அழைத்து நாங்கள் பேச வைக்கிறோம்.
ஓகே.
அதுதான் எங்களுடைய குறிக்கோள். எங்களுடைய குறிக்கோள் வந்து இந்த மக்களுக்காக, பாமர மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, அதிகார வர்க்கத்தால் ஒடுக்கப்படுகிற மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம்.
ம்.
அதுதான். மற்றபடி மற்ற ம்
இல்ல நீங்க நிக்கிறீங்க, அது கரெக்ட். இப்ப என்ன எனக்கு என்ன ஒரு கேள்வி எழும்புதுன்னா, இந்த அரசாங்கம் சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் கவினோ கவின் குடும்பத்துக்கு எல்லாமே இவர்களே முன் வந்து செஞ்சிருக்கணும். அதை கேள்வி எழுப்பணுன்ற ஒரு இதுவும் இருக்குல்ல.
அதை தான் கேட்கிறேன், அதுதான் கேட்கிறேன். எங்கள் தலைவர் மீது விமர்சனம் செய்கிறவர்கள் ஏன் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை பார்த்து விமர்சிக்க மாட்டாங்கன்னு கேட்கிறேன் நான்.
ம்.
எங்க தலைவர் நாங்க வந்துங்க அந்த குடும்பத்திற்கான
இல்ல நான் உங்களை பார்த்து கேட்டா நீங்க அவங்க பக்கம் போறது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
இல்லை, அதுதான் சாதிய பார்வைன்ற நானு. இவங்க என்னன்னா எங்களை கேள்வி கேட்கிறவங்க செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறது யார்? கவின் குடும்பத்துக்கான அரசு வேலையை வழங்கணும்னாக்கா அதுக்கு உத்தரவாதம் தர்றது யாரு? அந்த அதிகாரத்தில் இருக்கிறது யாரு? முதல்வர் தானே இருக்கிறாரு.
ஆளக்கூடிய
அந்த குடும்பத்துக்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
ஆளக்கூடிய அரசாங்கத்திற்கு,
அரசாங்கத்துக்கு தானே இருக்கு. அல்ல அந்த கோரிக்கை வைக்கணும்னா விடுதலை சிறுத்தைகிட்ட வைக்கணுமா, அவங்க தமிழக அரசுகிட்ட வைக்கணுமா?
தமிழக அரசு கிட்ட
கேள்வி எழுப்பணும்னாக்கா விடுதலை சிறுத்தை கேள்வி எழுப்பணுமா, அண்ணன் ஸ்டாலின் கேள்வி எழுப்பணுமா?
இவர்களை பார்த்து.
குற்றம் சாட்டணும்னா அண்ணன் திருமாவளவன் மீது குற்றம் சாட்டணுமா, இல்ல ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டணுமா? ஏன் நீ எங்க மேல குற்றம் சாட்டுறீங்க? நாங்க அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பா நிற்கிறோம். அந்த குடும்பம் எங்களை நம்புது.
ம்.
எங்க தலைவர் தான் உச்சபட்ச எங்களுக்கு நீதியை பெற்று தருவார் நம்புது. அவர் அந்த அந்த நம்பிக்கை வை வைக்கிறார் என்பதற்காகவே எங்க மேல நீ குற்றம் சாட்டுறீங்கன்னாக்கா நீங்க வாங்க, சரி நாங்க முதல்வர்கிட்ட கூட்டு போனோம்ல, நீங்க எவ்வளவு நாளா கூட்டு போல?
ம்.
படுகொலை நடந்து எவ்வளவு நாளாச்சு? நீங்க நீ விமர்சிக்கும் பண்ற யோக்கிய சிகாமணிகள் கூட்டுவாங்க. மரியாதைக்குரிய கவின் தந்தையை போய் சந்திச்சு, ஐயா நான் இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு அவசியமாக விரும்புகிறேன், நான் வாங்க முதல்வரை சந்திப்போம் அப்படின்னு பேசுங்க. ஒரு அறிக்கை கொடுங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க.
ம்.
கவின் படுகொலையை கண்டிக்கிறோம், அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். அந்த குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் யாரும் தப்பிவிடக்கூடாது. மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறையே, நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு அறிக்கை கொடுங்க, கண்டனத்தை தெரிவிங்க.
அப்ப எல்லாருக்குமே
யாருமே கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்களாங்க.
அப்ப எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கு.
கண்டிப்பா இருக்குங்க,
வாக்கு அரசியலுக்காக எல்லாருமே அவங்க
கண்டிப்பா தயங்குறாங்க. வாக்கு அரசியலுக்காக பிற்படுத்தப்பட்ட சமூகம் கோபித்துக் கொள்ளும் என்பதை புன உணர்ந்து கொண்டு அவங்க வந்து எங்க தலைவர் மேல திசை திருப்புறாங்க, பண்றதெல்லாம் திருமாவளவன் தான் சொல்லிட்டு.
ம்
ஆனால் இந்த சமூக ஊடகத்தின் மூலமாக இன்றைக்கு எல்லா விவரங்களும் மிக உண்மையை கண்டு கண்டுகொள்றாங்க மக்கள். அதில் வந்து எங்க தலைவர் இருக்கிறாரு,
சரிங்க சார். இப்ப நீங்க முதன்மையா எல்லா எல்லா பிரச்சனைகளுக்கும் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு, களத்துக்கு நேரடியா போறாரு, எல்லாத்துக்குமே முதல் ஆளா குரல் கொடுக்கிறாரு. குரல் கொடுத்து கண்டித்து என்ன பிரயோஜனம்ன்ற ஒரு கேள்வி எழும்புதுல.
அது எல்லார்கிட்டையும் எழுதாங்க செய்து.
இல்ல, வேங்கை வயலா இருக்கட்டும், ஆணவ படுகொலை தடுக்க வேண்டிய தனி சட்டமா இருக்கட்டும், இப்படி துப்புரவு பணியாளர்கள் போராடினதுக்கு வந்து பார்க்கறது, கண்டிக்கிறது, இப்படி இதே போக்கே இருந்தா இந்த இந்த அரசாங்கம் முடியும் போகுது.
இது இது நான் இது வந்து இந்த கேள்வி இருக்குல்ல,
நான் இதுக்கு இதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுன்றது வேணும்ல.
இல்லை இல்லை இந்த கேள்விக்கெல்லாம் தீர்வு இப்படியெல்லாம் அறையில் உட்கார்ந்து கொண்டு, அவருடைய இல்லத்தில் உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருக்கிற தலைவர்கள் அனைவரும் வரட்டும், அனைவரும் வரட்டும்.
ம்
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதிப்பை நான் கேட்கிறேன், அண்ணன் தலைவரோடு கைகோர்க்கட்டும். இல்லை நீங்க ஒரு போராட்ட ஆணவ படுகொலையை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் எடப்பாடி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகள் கலந்துக்கும். கண்டிக்க தயாரா? ஆர்ப்பாட்டம் நடத்த தயாரா? இன்றைக்கு இருக்கிற மற்ற இயக்கங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் தலைமையில கவின் படுகொலையை கண்டித்து, ஆணவ படுகொலையை கண்டித்து, சாதி வெறியாட்டத்தை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் விடுதலை சிறுத்தைகள் கலந்துக்கும்.
ம்
நடத்த தயாரா?
இல்ல, கலந்துக்க முடியுமா உங்களால?
கலந்துப்போம். நீங்க அறிக்கை சொல்லுங்க.
உங்க கூ உங்க கூட்டணி விடாதுல்ல.
அறி எங்க சாதி ஒழிப்புக்காக நிற்கிற பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆணவ படுகொலை கண்டித்து மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திர தலைமையில் ஆணவ படுகொலையை கண்டித்து சாதி வெறி ஆட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அறிவிக்க சொல்லுங்க. மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர் தலைமையில அறிவிக்க சொல்லுங்க. தமிழ்நா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் இருக்கிறார்ல, அவர் தலைமையில சாதி இந்த பிரச்சனையை கண்டிச்சு ஆணவ படுகொலை கண்டிச்சு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்க சொல்லுங்க. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பாக ஆணவ படுகொலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லுங்க.
இதெல்லாம் செஞ்சு
இல்ல பிஜேபி கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகள் ஒன்று சேர்ந்து சாதி ஆணவ படுகொலையை கண்டித்து ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்து அவங்க தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லுங்க. திருநெல்வேலியில் நடத்த சொல்லுங்க. விடுதலை சிறுத்தைகள் கலந்துப்போம்.
இல்ல, கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற கூடிய நீங்க நீங்களும் போராடுறீங்க, இது எல்லா களத்துல நிக்கிறீங்க, ஆனா தீர்வு கிடை கிடைக்காம இருக்குது. ஆனா இதுலயுமே இல்லாதவங்கள நீங்க போராடணும் வாங்க அப்படின்னும் போது என்ன இது?
ஏன் அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? அவங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டை வாங்கி அவங்க சேர்க்கலையா? பட்டியல் சமூக மக்கள் அவங்களுக்கு ஓட்டு வாங்கலையா? அப்போ நீங்க எல்லாம் எதுவுமே கேட்க மாட்டீங்க, விடுதலை சிறுத்தை மட்டும் விமர்சனம் பண்ணுவீங்கன்னா நீங்க யாரு?
நீங்க வந்து போராட மாட்டீங்க, கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்க, ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டீங்க, கேள்வி எழுப்ப மாட்டீங்க, அந்த மக்கள் வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்ல மாட்டீங்க, ஐயோ பாவம்னு ஒரு ஒரு இறக்கம் கூட தெரிவிக்க மாட்டீங்க. ஆனா நீங்க எங்களை கேள்வி கேட்பீங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லணுமா?
இப்ப எல்லாத்தையும் செஞ்சுட்டு என் மேல விமர்சனத்தை வைங்க.
ஆ, எல்லாத்தையும் செய்யுங்க, நீங்க வாங்க.
ம்.
ஆ, சாதி ஆணவ கொலை நடக்குதுங்க, அதுக்கு தனி சட்டம் ஏற்றணும், வா கண்டனம் தெரிவி, கோரிக்கை வை, கேள்வி எழுப்பு.
ம்.
நீ முதல்ல விடுதலை சிறுத்தைகள் உடன்படுறோம், நீ எதையுமே கேட்க மாட்ட, ஆனா எங்களை மட்டும் விமர்சனம் பண்ணுவியா? விமர்சனம் மட்டும் தான் எங்க வருவியா நீ? எந்த எந்த வேலையும் நீ செய்ய மாட்ட.
இல்ல, மற்ற கட்சிகளை கூட நம்ம விட்டுருவோம், அவர்கள் ஒரு அரசியல் செய்யறாங்கன்னு நம்ம எடுத்துப்போம். ஆனா உங்க திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து ஆணவ படுகொலை தனி சட்டம்ன்றது வேண்டும்ன்றதான் உங்க கூட்டணியில இருக்கவங்களுடைய கோரிக்கையா இருக்குது.
சரி
அண்மையில முதல்வரை பார்த்து கூட இதெல்லாம் இது பண்ணாங்க.
சரி,
அப்படின்ற போதும் சட்டம் இயற்றுவதற்கு என்ன தயக்கமா இருக்குது இந்த அரசாங்கத்திற்கு?
இல்லைங்க, சட்டம் இயற்றுவதற்கு இங்க இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பு மிக ஏறு கெட்டி தட்டி போய் கிடக்குதுங்க. அது ஒன்றிய அரசும் அந்த அதிகாரத்தில் இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கும் அந்த அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கும் இருக்கு.
நீங்க மாநில அரசுல இருந்தவனே ஒன்றிய அரசு கிட்ட
இல்ல மாநில இல்ல மாநில அரசுக்கும் இருக்குங்க. நாங்க சொல்லு சகோதரரை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்க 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 எந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கோம்?
இல்ல மாநில அரசு, நீங்க மாநில கட்சி.
கட்சியோட தானே இருக்கோம். அப்ப நாங்க தானே சொல்றோம், மாநில அரசு ஆணவ படுகொலை தனி சிறப்பு சட்டம் ஏற்றுன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிச்சிட்டாங்க.
ம் ம்
எங்க தலைவர் தலைமையில ரெண்டு இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிச்சிருக்கோம்.
இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க எல்லா
தமிழ்நாடு முழுமைக்கும் அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிச்சிட்டோம்.
ம்
அதுக்கு தனிச்சட்டம் ஏற்றத்துக்கு முதல்வர் வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரு. இதே ஒன்றிய அரசு இந்தியா முழுமைக்கு நடக்குதுங்க. சாதிய வன்கொடுமை தமிழ்நாட்டில் மட்டுமா நடக்குது?
கிடையாதுதான்.
இந்தியா முழுமைக்கு நடக்குது. இந்த சனாதன சக்திகளினுடைய இந்த அராஜகம் இந்தியா முழுமைக்கு நடக்குது. இந்த பார்ப்பனிய அந்த பாசிச கும்பல் இந்த பட்டியலின மக்களை அடித்து உடைத்து கொலை செய்கிற இந்த வேலையை வந்து இந்தியா முழுமைக்கு செய்யுதுங்க. ஏன் ஒன்றிய அரசுக்கு இந்த பொறுப்பு இல்லையா? இருக்குல்ல. நீங்க ஒன்றிய அரசு அந்த சட்டத்தை ஏற்றுங்க, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தனி சட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்றோம், நாங்க நிறைவேற்றுங்கன்னு சொல்றோம்.
ம்
அது நாங்க விடுதலை சிறுத்தை கூட்டணியில் இருந்துகிட்டே தான் நாங்கள் வலியுறுத்துறோம்.
ம்
அப்ப கூட்டணியில இல்லாம இருக்கிற நீங்க திமுக எதுக்குற நீங்க ஏன் உங்களுக்கு என்ன வைக்கிறதுக்கு தயக்கம்? கூட்டணியில் இருக்கிற நாங்க நெஞ்சுரத்தோட வைக்கிறோம்ல, உண்மையா வைக்கிறோம்ல, உணர்வோட வைக்கிறோம்ல, அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்ல. நீங்க திமுக எதுக்குற நீங்க அதை அந்த திமுக எதிர்ப்புக்காக வைக்கலாம்ல. ஏ எடப்பாடி பழனிசாமி இன்ன வரையும் ஏங்க பேசல?
ஓகே.
ஏன் இன்ன வரையும் எதற்கு கவினுடைய அந்த தந்தை எடப்பாடி பழனிசாமி தந்திக்காம சந்திக்காம இருக்கிறாரு? பட்டியல் சமூக மக்கள் அலட்சியப்படுத்துறாரா? அப்ப அந்த அந்த மக்களுடைய வாக்குகள்லாம் நம்ம வந்து வாங்குறது கடினம்.
ம்
இந்த பட்டியல் சமூக மக்கள், பள்ளர் சமூக மக்களோ, பறையர் சமூக மக்களோ, அருந்ததிய மக்களோ இவங்க வாக்குகளை ஈஸியா வாங்கிடலான்னு சொல்லி அந்த மதம் மம மமதையில் இருக்கிறாரா? மிதப்புல இருக்கிறாரா? இல்லை இந்த மக்களை வந்து இந்த படுகொலையின் மூலமாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்லாம அவங்களை சந்திக்காம இருக்கிறது இழிவுபடுத்துறாரா? தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் தானே அவரு.
கேள்வி எழுப்ப வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
இப்போ விடுதலை சிறுத்தை கேட்குறீங்க. ஏங்க உங்களை மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சர் பொறுப்பு வாங்கிட்டு முதல்வராக இருந்துக்கிட்டு துபாயில் போய் அஞ்சு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி வந்து நகை வியாபாரம் பண்ணுறதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பிக்கலைங்க. நாங்கள் முதல்வர் ஆன பிறகு எங்கள் சம்பந்திக்கு வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு பத்தாயிரம் கோடிக்கு ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து கொடுத்துட்டு, இல்லை வந்து சொந்த பந்தங்களுக்கு வந்து எல்லா விதமான வந்து கான்ட்ராக்டையும் எடுத்து கொடுத்துட்டு அதற்காக நாங்கள் தலைவர் இல்லைங்க கட்சியில். இல்லை வந்து இந்த மாமா மச்சானுக்கெல்லாம் வந்து எதாச்சும் வந்து ஆதாயம் அடையணுன்றதுக்காக பொறுப்புக்கு வரலங்க, நாங்கள் அதுக்காக கட்சி ஆரம்பிக்கலைங்க. எங்கள் தலைவர் வந்து இந்த விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காக, இந்த ஒடுக்கப்பட்டவருடைய பாதுகாப்புக்காக, இந்த சாதிய வன்கொடுமை எதிர்ப்பதற்காக, இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, இந்த கூனி குறுகி கிடக்கிற அந்த மக்களுடைய நெஞ்சை நிமிர்த்துவதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவன் மீது கொச்சைப்படுத்துகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிற அயோக்கியர்கள், இதுதான் இவருடைய யோக்கியதைகள். ஒரு சார்பற்ற அரசியலை பேசக்கூடியவர்கள் எங்கள் தலைவரை பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. நீ சாதியை வந்து கண்டிக்க மாட்ட, சாதி அழகிய சொல்லு சொல்லுவேன், மதவெறியை தூண்டுவேன், ஒவ்வொரு சாதியா பிரிப்பேன், நீ வேற சாதி நீ வேற சாதி, உனக்கு ஒரு குலதெய்வம் உனக்கு ஒரு குலதெய்வம், உனக்கு ஒரு சம்பிரதாயம் உனக்கு ஒரு சம்பிரதாயம், உனக்கு ஒரு சடங்கு உனக்கு ஒரு சடங்கு அப்படின்னு பல்வேறு சாதியா பிரிச்சு அதிலிருந்து குளிர் காஞ்சி அந்த வாக்குகளை பொறுக்கி அதிலிருந்து வந்து ஆதாயம் அடைகிற நீ வந்து நல்லவன். இந்த மக்களை அணிதிரட்டி இந்த மக்களுக்கான அரசியலை, உரிமையை, இந்த மக்களுக்கான வன்கொடுமைகளை கேட்கிற ஒரு இயக்கத்தை கேட்கிற தலைவரை வந்து விமர்சனம் பண்ணுவியா நீ? எங்க தலைவரை பேசுறதுக்கு எவனுக்கும் யோக்கியதே கிடையாது, அருகதே கிடையாது.
சாதிய அரசியலை யார் செய்கிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நிச்சயம் தெரிய வரும். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம்.